Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் Maravalli kilangu தாங்க வேவிக்க போகிறோம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செய்யலான்னு இட்லி செட்டு அடுப்பில் வச்சாச்சுங்க. அதுக்கு மேலே Maravalli kilangu வச்சுக்கலாங்க. இது ஆவியிலேயே வேக வச்சோம்னா நல்லா வெந்து போயிருங்க. 10 நிமிஷம் வேக வச்சா போதுங்க, அதிக நேரம் வேக வேண்டியதில்லை. நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுங்க எனக்கு. பாருங்க, ஒரு 10 நிமிஷம் வெந்து வரட்டுங்க. அப்புறமேட்டு நாம் உப்பு தூவி விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் வெந்திருக்குதுங்க. இப்போ எடுத்து பார்க்கலாங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகணுங்க. கொஞ்சமாக உப்பு மேலாக்கு இப்படி போட்டுக்கலாங்க. மறுபடியும் மூடி வச்சு இன்னொரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதுங்க. நல்லா சூப்பராக வெந்துருங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக பூவாட்டம் வெந்து போயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, இறக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக வெது வெதுன்னு இருக்கிறப்ப இந்த நாட்டு சர்க்கரையை தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு ஒரு டீ ஒன்று குடிச்சிக்கலாங்க. இதையே தாளிச்சும் சாப்பிடலாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.